ஹலோ ஹலோ, ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹரிஹரன் பைனான்ஸ் தான் நான் பேசுகிறேன். ஃபைனான்ஸ் ஓனர் தான் பேசுகிறேன். ஆ ரெண்டாயிரத்தி இருபது மாடலா? இல்லை இல்லை, வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை. ரெண்டாயிரத்தி இருபதுக்கெலாம் கொடுக்குற மாதிரி இல்லைண்ணே. அதனால அந்த வண்டி கண்டிஷன் இருக்காது. நான் பார்த்தேன் அந்த வண்டி எட்டு லிட்டர் ரெண்டும் சுத்தமாக இல்லை பார்த்தேன். ஐயா அதுனா அடியில் ஆயில் ஒழுகுது துற துறன்னு. வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட், அது கொடுக்க வாய்ப்பில்லை.
சார்
கொஞ்சம் பொறுங்க, அதில் வாய்ப்பு இல்லைண்ணே, கோச்சுக்காதீங்கண்ணே. எது எழுபத்தி நாலு மாடலா? யோ அது கள்ள கட்டி பண்ணிருக்காங்க, அதுக்கே லோன் கொடுப்பாங்க.
சார்
மோர கடை பாரு. ஆ இது கொடுக்கலாம். இது இருபத்தஞ்சு மாடல் போல இருக்கே.
சார்
ரைட்டு, இது எட்டு லிட்டர் ரெண்டு சூப்பராக இருக்கு.
இங்க இருங்க.
நல்லா டூம் நல்லா இருக்கு.
யோ இங்க இருயா,
ஆயில் லீக்கேஜே இருக்காது போல இருக்கே. கிராங்கஸ் வாசெல்லாம் ஜம்முன்னு போட்டிருக்காங்க.
இங்க இருங்க சார்,
புகை தள்ளாது தள்ளாது. வாய்ப்பில்லை, இதுக்கு புகை தள்ளாது. நல்லா இருக்கு நல்லா இருக்கு. புதுசாக இருக்க வண்டி. அது பழைய வண்டினா தான் புகை தள்ள, இது தள்ளாது. நல்லா பாடி கட்டியிருக்கா?
இங்க இருங்க. ஏ
இல்லை பாடி திருப்பூர்ல பாடி கட்டலாம்.
யோ, எந்த வண்டியா நீ ரெடி பண்ணிருக்க? பணம் ஏத்துற வண்டியா ரெடி பண்ணிருக்க?
அது கொடுக்கலாம் கொடுக்கலாம். இதுக்கு பத்து லட்சம் கொடுப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன
நல்லா இருக்கனால பூவெல்லாம் வச்சிருக்காங்க முன்னாடி. ஆ சிறப்பாக இருக்கு,
யோ, எதை பத்தியா பேசிக்கிற?
கொடுக்கலாம். அடே அப்பா,
என்னைய பத்தி பேசிக்கிறியா?
ஏ இல்லை இது எட்டு லிட்டர் அருமையா இருக்கியா. அதுக்காகவே அஞ்சு லட்சம் தனியா. அது டிக்கி சூப்பர்யா. சாமான் முழுக்க ஏற்றலாம் போல இருக்க. ஆ நம்ம நாடக சாமான் ஃபுல்லாக ஏற்றலாம். ஆனால் சின்ன டிக்கு தான், ஆனால் இடம் கிடக்கும் உள்ள.
யோ அப்பா சண்டைக்கு போயா, அவர் என்னமோ சாடை பேசுற மாதிரி இருக்கு நம்மள.
நல்லா இருக்கு இன்ஜின்.
சாடை பேச மாட்டாப்ல, நல்ல மனுஷனா இருக்காப்ல.
ஆ super super.
ஐயோ லூஸ் அப்பா சாடை பேசுற மாதிரி தான் இருக்கு. நான் சண்டைக்கு போயா?
ஆ ஆ ஃப்ரண்ட் பம்பர் அருமையா இருக்கியா.
ஓ hello Hello, என்ன டிக்கிங்கிறியே, நமக்கு ஹெட்லைட்டுங்கிறியே, ஆ இல்லையே மாதிரியா சாடை பேசுகிற மாதிரி இருக்காங்களா?
Super super. Okay okay. Hello என்னப்பா? யோ நான் என் பிசினஸ் விஷயம் பேசியிருக்கேன், நீங்க ஏன் எங்களை குழப்பறீங்க? ஏய் சாரை பேசுறதுக்கான பொம்பளை ஆளா?
இங்கே இருங்க.
பொம்பளை ஆள் தான் யாரும்.
உங்க பிஸ்னஸ்னா ஓரமா போய் பண்ணுங்க. நாங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல.
நீங்க பிசு பிசுன்னு பண்ணுங்க, பிசு பிசு பண்ணா போங்க, நமக்கு பத்தி அவசியம் இல்லை. யார் இந்த பிள்ளை நல்லா இருக்க?
யார் ஆட்டோக்காரப்புல?
ஆட்டோ ஓட்டுற பிள்ளை.
ஆ
ஆ ஆ ஆட்டோ ஆட்டோ இல்லைங்க.
அம்மா அம்மா உனக்கு ஆட்டோ லோன் தரேன் வாங்கிக்க. அம்மா மூணு சக்கர வண்டி தானே?
ஏங்க மூணு சக்கர வண்டி ரெண்டு சக்கர வண்டி.
சேர் ஆட்டோவா இல்லை பர்சனல் ஆட்டோவா?
ஏய் நான் ஆட்டோ மாதிரி இருக்கேன் உன் கண்ணுக்கு?
இல்லை பர்சனல் ஆட்டோன்னா மூணு பேர் ஏறலாம், ரெண்டு பேர் ஏறலாம். சேர் ஆட்டோனா பத்து பேர் ஏறுவாங்க. அதுக்காக தான் கேட்குறேன்.
ஏய் என்னைய பார்த்தா ஆட்டோ மாதிரி இருக்கா?
இல்லை அவன் ஆட்டோக்கார பிள்ளை ஆ
இல்ல கேக்குறேன். யோ நான் டான்ஸ்கார பிள்ளைங்க, ஆட்டோக்கார பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது.
ஆட்டக்கார பொண்ணு
ஆட்டோ ஓட்டுற ஓட்டிக்கிட்டா தெரியுதே. இல்ல கேக்குறேன், உன் பிசினஸும் உன்னோட வச்சுக்க, தேவையில்லாம என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. நீங்கள் நாடகம் அதை விடுமா. அடப்பா இங்கே மரியாதை பேசு.
வாயில கிழிச்சு புரியங்கிச்சு. உனக்கு தான் பேச தெரியும், பேசிக்கிட்டு இருக்காத. வாயை புடிச்சு ரெண்டா கிழிச்சு புரிய அரி வச்சுக்க, இல்ல அவுச்சு குச்சி திண்டு வந்திருக்கியா?
ஏய் இங்க நான் எத்தனை யார்?
தலைமை பேசியிருக்கேன்.
ஏய்
மூஞ்சி மோர கடை வர
நல்லா கேளு.
அகில இந்தியா, ஏய் அகில இந்தியாவிலே ஹரிஹரன் பைனான்ஸ் உட்காந்து மூக்கு மேல வரல வைப்பாங்க.
சுண்ணாம்பையா திங்கிறா? இல்ல கேக்குறேன். என்ன சுடுதண்ணியா குடிச்சிட்டு வந்த? என்ன மூஞ்சி போடல பேத்து.
ஹலோ, யார் பேசுறீங்க? ஆமா, பைனான்ஸ்
இது திருந்தல என்ன பையன்
ரெண்டாயிரத்தி இருபது மாடலாண்ணே.
என்ன
தொழில் பண்ற இடத்துல கேள்வி கலவரம் பண்ணி
ஏய் இங்க என்ன தொழில் பண்ற? என்ன என்ன படி இருக்க அப்படின்னு
அண்ணே, போர் வீலருக்கு லோன் கொடுக்கறது இல்லைண்ணே. இப்போ டூ வீலருக்கு தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஆ ஓகேண்ணே. ஆ இது ஸ்கூட்டி.
நம்ம மறுபடியும் மறுபடியும் என்னை பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
ராணி நல்லா போட்டு வெளுத்து.
நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், வண்டி ஆகுதுல என்னைய பத்தியே பேசிக்கிட்டு இருக்காப்ல. நானும் பொறுமையா போய்கிட்டு இருக்கேன் என்னமோ.
ஹலோ, ஸ்கூட்டிக்கு லோன் கொடுக்கறது இல்லை அண்ணே, சைக்கிளுக்கு தானே இப்போ லோன் கொடுக்குறேன்.
ஏய் சரியா நிப்பாட்டியா முதல்ல.
ஏம்மா என் தொழிலை கெடுக்கணும்னு வந்திருக்கியா நீ?
ஏ உன் தொழில்னா உன்னோட வச்சுக்க, நீ மரியாதையா பேசியா?
மரியாதையா பேசு. ஒரு அளவுக்கு தான் பொறுமையா போவேன்.
என்ன நீ
என்ன தொழில்னு தான் கேளு ராணி. என்ன தொழில் பண்றாரு அப்படி?
ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிக்கிற நீ
அவர் என்னை வண்டி வண்டினே வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்.
வண்டியும் சொல்ல முண்டியும் சொல்ல.
இந்த ஆளு புனை ஏத்துற வண்டி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காப்லையா?
ஏய் டென்ஷன் ஆயிருவேன். ஏன் ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கேன், எனக்கு இன்னொரு முகம் இருக்கு.
சரி நீ காட்டிட்டு வா.
காட்டிட்டு வந்தா நான் யார்கிட்ட காட்டுறது? உங்கள்ட்ட தானே காட்டுவேன். இன்னொரு முகத்தை நீ பார்க்கிற. என்னை கொஞ்சம் டெவலப் பண்ணி பேச விடு. எனக்கு இன்னொரு முகம் இருக்கு. யார்கிட்ட பேசுறது நானே? அதை நீ பார்க்கணும் மாட்டேன், பார்த்தா நொந்துருவேன்.
ரொம்ப கொடூரமா இருப்போம்.
எனக்கு
அது பாக்குற மாதிரி இருக்காதுமா.
உன் முகர கட்டை நீ மூடு. நீ அந்த பிள்ளைக்கு அப்பாடா விட்டாலே மாமா கரப்பேன் நீ
ஏய் எங்க அப்பா பத்தி அனாவசியமா பேசாதீங்க.
ஒப்பையும் கிழிச்ச வாய் அடக்கு.
ஆமா, நாங்க கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ஒழுக்கமா.
தேவையில்லாம எங்க குடும்பத்தை பத்தி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காத.
இந்த
அந்த ஆளு மட்டும் தூக்கு மாட்டி தொங்கிட்டானா எனக்கு இருக்கிற ஒரே அப்பா, எனக்கு இருக்கிற மூணு சின்னம்மா, என்ன ஆகுறது?
எனக்கு வேலை மிச்சம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க அப்பா தூக்கு மாட்டி தொங்கிட்டான்னா என் வேலை ஈஸியா நடக்கும்.
மூணு இல்ல அஞ்சா? மானங்கட்ட அப்பாவா இருக்க.
இதுல கௌரவமான குடும்பமா குடும்பமா உன் முகர கட்டல முள்ள விட்டு அடிக்க.
ஏய்
ஏய் நீ என்னை கை நீட்டிட்ட, ஆம்பளை பையில கை நீட்டு ரொம்ப சர்வசாதாரண போச்சு உனக்கு. நான் பேசாம இருந்தேன்னா என்ன காரணம்?
என்ன காரணம்?
திருப்பி அடிக்க முடியாமையா?
அடிக்க வேண்டியானே.
என்னை நெஞ்சில கையை வச்சு தள்ளி கொண்டு தட்டியோட தட்டியா சாய்க்கிற.
ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளி கொண்டு போய் அது முருகன் போட்டோ கிட்ட வச்சு அடிக்குது.
முருகனை போட்டு அடிக்குதா?
முருகன் முருகன் போட்டோ போட்டோ அந்த படத்துக்கிட்ட நீங்க பதிலுக்கு அந்த நெஞ்சில கையை தள்ளி வச்சு இந்த விநாயகர் போட்டோ கிட்ட வச்சு அடிங்க.
ஆ அதுக்கு என்ன நீ ஓசில புளு புளி பார்க்கணும். அவளை நான் நெஞ்சில கையை வச்சு தள்ள, நானும் தள்ளிடுவேன்
தள்ள வேண்டியானே.
தள்ளிடுவேன். அவ என்னடா கொஞ்சம் கூட பயப்படாம நிக்கிறா.
என்னமோ பண்ணணும் நீங்களே, என்ன பண்ணணும்?
எனக்கும் ஆசை இருக்குது.
ஆனா நிலமா தடுக்குது.
கை நீட்டாத, நீ அடிக்கிற மாதிரி நான் திருப்பி அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிராது.
ஏன் என்ன பண்ணுவ?
ஒத்த அடியில உள்ள இருந்தா கூட வயிற்றுக்குள்ள
வாய்க்கு வந்துடும்.
போச்சு. ஓ
அடிக்க முடியாம இல்ல.
அதான் அடிக்க முடியாது.
I am decent man.
தொட்டு பாருங்க.
பெண்களை கண்களாக நினைக்கிறவன் நான். என் தாய் குழந்தை தள்ளி உட்கார்ந்து இருந்தாலும் என் தாய் குழந்தை அங்க உட்கார்ந்துருக்கு. ஒரு வார்த்தை அவதான் கிறுக்கு பிடிச்ச சிரிக்கி இந்த மாதிரி செஞ்சுட்டான்னு, தம்பி நீ இந்த மாதிரி செய்யலாமான்னு ஒரு வார்த்தை அவ என்னை கேட்டாங்கன்னா நான் மருந்து குடிச்சிட்டு சாகலாம்
ஏன் யார பாத்துக்கு இருக்கும்?
ஆ
செத்துற முடியாதானே?
தெரியுமா? என்ன மயிருக்கு சாகிறேன், உன்னை கற்பழிச்சுட்டு தான் சாவேன்.
ஆ இவர் கற்பழிக்கிறாரு.
ஏய், நான் நடத்தி காட்டுறேன்.
ஓரகடைய பேர் கற்பழிக்கிற பாரு.
என்னதா
என்னை நீ கை நீட்டிட்டில, பதிலுக்கு பதில் நான் உன்னை கற்பழிக்கல.
ஆ சரி அழிச்சிடுவா.
இன்னும் அழிச்சிட்டு வானா, நான் போரடா வச்சிருக்காங்க அழிச்சிட்டு வர்றதுக்கு.
ஏ கற்பழிச்சுட்டு வரேன்னு சொன்னேன்.
கருப்பு
நீ நான் தனியா பண்ணணும்னு ஆசைப்படுற, அதுக்கு நான் பொறுப்பா முடியாது.
நீ முதல்ல பொம்பளை பொம்பளையா நடந்துக்க.
நான் பொம்பளையா தான் நடந்துக்கிறேன்.
உன் வாய் சரியில்லை.
எனக்கு வாய் சரியா தான் இருக்கு.
இப்படி வாய் பேசுனீன்னா
உடனே நான் தந்துரவு பண்ண விரும்பல. ஆமா நீ வேணா கற்பழிச்சிடுவா.
யாரடி கற்பழிக்க? நானா உட்காந்துட்டு அழிக்கிறதா?
நீ தான் கற்பழிக்க போறேன் கற்பழிக்க போறேன்னு சொல்லி இருக்கல.
நீ என்னைய சுய ஆட்சி அணிக்க வரைக்கும் பாக்குற, நான் கூட்டணி ஆட்சி அணிக்கணும்னு நினைக்கிறேன்.
உம் அப்ப சரி போய் அங்கிட்டு போய் நில்லு.
இந்த வா, உன்னை உச்சரிக்க இப்ப எச்சரிக்கிறேன்.
எச்சரிக்கிறேன்.
பொம்பளை முதல்ல வாய் அடங்கி பேசு.
ஆ நான் வாய் அடங்கி பேச அவசியம் இல்லை.
வாய் பதனம், கை பதனம், பிரஜாபதி பதனம்.
நீ முதல்ல பத்திரமா இரு, பத்திரமா நீ இரு.
இது முதல்ல மூணு என்ன அர்த்தம் சொல்லுவாப்பா?
என்ன வாய் என்ன?
வாய் பதனா அப்படின்னு என்ன? வாய் பேசுறது பக்குவமா பேசணும். வாயை கொடுத்து இதை புண்ணாக்குற மாதிரி ஆக்கக்கூடாது.
நான் இதெல்லாம் புண்ணாக்கி பண்ண, நீ ஓ இதை புண்ணாக்கிக்க.
அடுத்து கை பதனா, கையை கவனமா வச்சுக்கணும். கண்ட இடத்துல கண்ட இடத்துல கை வச்சா வாங்காத வாங்கிக்கிறேன் அடி.
நான் கைய கவனமா தான் வச்சிருக்கேன். யாரு கண்ட இடத்துல கை வச்சுக்கிட்டு திரியிறா?
மூணாவது என்னது?
என்ன
பிரஜாபதி பதனா. அது என்ன சொல்லுவாப்பா?
அப்படின்னா என்ன அது?
ஆஹ் அங்க வா, மாட்டிக்கிட்டியா?
ஆ
பிரஜாபதி பதனம்னா என்னன்னு தெரியல.
என்ன
ஒரு ஆம்பளை கோமணத்தை இறுக்கி கட்டணும், அதுதான் பிரஜாபதி.
ஏன் இல்லைன்னா
கோமணத்தை இறுக்கி கட்டலைன்னா அவன் வாழ்க்கை குட்டிச்சுவரா போயிடும். நீயும் அது மாதிரி இறுக்கி கட்டிக்கணும்.
எனக்கு ஒரு சந்தேகம், நான்
நான் கட்டாம விட்டதுனாலதான்.
என்ன
கேட்கணுமா? கோமணத்தை ஏன் இறுக்கி கட்டுறாங்க?
அப்பதான் வாழ்க்கையில கட்டுச்சிட்டா இருக்கலாம். அதுக்கு முதல்ல கோமணமே பேர் கிடையாது. உண்மையான பேர் எதுக்கு தெரியுமா?
என்னது?
தமிழ் இலக்கணத்துல அதுக்கு பேர் தண்டு தாங்கின்னு பேர்.
ஏன் அதுக்கு தண்டு தங்கின்னு பேரு?
அது இலக்கணத்துல அதுக்கு பெயர் ஆகு பெயர்னு அர்த்தம். தண்டை தாங்கி நிற்பதால் அது தண்டு தாங்கி. புரியுதா உனக்கு?
பெரிய காமெடியா.
ஒரு காமெடி முக்காமுடி தான் இருக்காத. எதையும் பார்க்காம பேசாத. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் பொய்.
ஏங்க இருங்க, ஆண்களுக்கு தான் தண்டு தாங்கி.
பெண்களுக்கு வந்து குண்டாச்சட்டி தாங்கி. உன்னை கேட்டாங்களா அந்த விளக்கம் ஏறலாம்?
ஏங்க நான் சொல்லலைங்க, அவர் கேக்குறாருங்க.
அவன் கேட்பான், அவன் மூத்தத்தை குடிக்க இல்லையா குடிப்பா நீ? அறிவு வேண்டாம்.
நீ குடியா என்னத்துக்கு என்ன கேக்குற?
கேட்க சொல்றான், அவன் கேட்கறான். நான் உன்னை கேட்கிறேன், ஒண்ணு தெரிஞ்சுக்க. ஆம்பளை பயலுக்கு மதிப்பு கொடுக்கறது எப்படின்னா அகராதியில படிச்சுப்ப.
எப்படி
படி படி.
நம்ம நாட்டினுடைய கலாச்சாரம் தெரியுமா உனக்கு?
என்ன கலாச்சாரம்?
அஞ்சு வயசு பையன் ஆம்பளை பையன் நடந்து வர்றான்னா ஐம்பது வயசு கிளவி காலை நீட்டி உட்கார்ந்தான்னா ஆம்பளை பையன் வர்றான்னு காலை சடக்குன்னு மடக்கணும்.
ஆ
ஏன் கேட்கணும்னு கேக்குறேன்.
இல்ல நம்ம பேரன் தான் நம்ம மகன் தான் வர்றான்னு நீட்டி உட்கார்ந்தான்னா அவளுக்கு பின்னாடி கொழுப்பு வச்சு போச்சுன்னு அர்த்தம்.
வச்சதாவே இருக்கட்டுமே, நான் அப்படிதான் பேசுவேன்.
இப்படி பேசாத, போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்.
நான் புதன்கிழமை வரேன், சனிக்கிழமை வர்றேன், உனக்கு என்ன பிரச்சனை?
ஏய், ஊருக்கு போயிட்டு வர சொல்ற, புருஷன் வீட்டுக்கு போயிட்டு வர சொல்றேன்.
நான் புருஷன் வீட்டுக்கு வர்றேன், இல்ல புருஷனோட இருக்கிறேன், உனக்கு என்ன?
உன்னை எல்லாம் மாமியாக்காரி மூக்க பிடிச்சி அம்மிக்கல வச்சு குறை குறைக்குன்னு உரசி போடுவான். ஓட்டையா?
நான்லாம் போற வீட்டுக்கே மாமியாவே போட்டு தள்ளிட்டு தான் உள்ள போவேன். என்ன அப்பு?
அட என் குடும்ப குத்து விளக்க மூதேவி, உன்னை தான் திட்டிட்டு இருக்க, ஆடிட்டு இருக்க.
அதுக்கு தான் போறேன்.
உன்னை பொம்பளை இப்படி இருக்கக்கூடாது, தெரிஞ்சுக்க.
ஏன்
என்னைக்குமே ஆணுக்கு பெண் அடங்கி போகணும். அவதான்
நான் அடங்கி போகணும்னு அவசியம் இல்லை.
ஏய் ஆள பிறந்த ஆண்மகன்
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. போட்டின்னு வந்துருச்சா பொம்பளை நான் தான் ஜெயிப்பேன். நீ ஆளை பொழக்குறா இல்ல காலை பொழக்குறா, அது உன்னோட பிரச்சனை.
கிழிப்ப காலை புழக்கிறனா அது நீ, நான் இல்ல.
அதானே
நான் எதுக்கா பொழக்கிறேன்?
ஏறு, ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஆணுக்கு பெண் சமம்னு நீ வாய் பேசலாம்,
நம்ம குடும்பத்துல புழக்கிறோம்.
நான் பேசுவேன், வாழ்க்கைக்கு வரும், நிரூபிப்பேன்.
வாழ்க்கைக்கு வராது. அப்ப சமம் நிரூபிச்சிரியா? எனக்கு ஒரு முழம், உனக்கு அட
என்னது? ஏ என்னையா சொல்ற?
சும்மா சொல்றதே விடு.
சொல்ற கேளுமா, உனக்கு பதினாறு முழம் தெரியுதா?
என்னதுங்க?
எனக்கு ஒரு முழம் துணி இருந்தா கோமணம் கட்டி இந்த கோயில முப்பது ரவுண்ட் அடிப்பேன்.
ஆ
உன்னால கோமணம் கட்டி அடிக்க முடியுமா? சமம்னா வா.
ஏ மனுஷனா நீ? நீ எல்லாம் கோமணம் கட்டி தான் கோயில ரவுண்ட் அடிப்ப. நான் மொட்டை குடியா ஒரு மாசத்துக்கு திரியிறேன்.
சபாஸ்ரா சபாஸ்ரா சபாஸ்ரா, நம்ம குடும்ப பெருமையை காப்பாத்திட்டேன்.
நீ அப்பனா
அப்பதான் எனக்கு
அவன் மொட்டை குண்டியா போட்டு நீ பின்னாடி டார்ச் அடிச்சுட்டே போ.
எங்க குடும்ப பரம்பரை
இருட்டா இருக்கும்ல.
முகர குட்டியா பாரு, என்ன ஒரு வாய் பேச்சுலாம் தைரியமா சொல்ற மொட்டை குண்டியா வருவேன்னு.
நான் போவேயா, நீ நான் கோமணத்தோட திரிவ. நான் ஒரு மாசத்துக்கு நான் ஒரு வருஷத்துக்கு இந்த கோயிலை சுத்திக்கிட்டே திரியிறேன்.
ஆக திருவிழாவை முடிக்க விட மாட்டேன் நீ. ஒரு வருஷத்துக்கு இந்த கட்டி ஏறி மூட்டை அந்த கோயில்ல. இனிமேல் திருவிழா வருஷம் முழுக்க நடக்கும். அங்க போனோம்னா மொட்டை குண்டி சாமி பார்க்கலாம், மொட்டை குண்டி சாமி பார்க்கலாம்னு கப்பல் ரயில் ஆளு வந்து சேர போதுங்க.
நமக்கு நாடகம் ஓடும்ல டெய்லி.
முகர கட்டை பாரு, முகர கட்டை. இந்த மாதிரி வாய் பேச்சு பேசலாம்.
ஆ
என்னைக்குமே ஆயிரம் குட்டிச்சவரை தாண்டினாலும் ஆம்பளை ஆம்பளை தான்.
அப்படி மட்டும் சொல்லாதீங்க. அவுக்கவா கிளம்பவா?
ஏ இரு, வேண்டாம், பொறுமையாரு. நான் மட்டும் பார்க்க வேண்டியது நாடே பார்க்க வச்சுறாத.
நீ ஒண்ணும் பார்க்க வேணாம், வேலையை பாரியா. ம்
ஆயிரம் குட்டிச்சவரை தாண்டலாம் ஆம்பளை ஆம்பளைன்னு. ஆனா பொம்பளை எப்படி?
ம் எப்படி?
கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ள.
ம்
எது கோடி?
எது கோடிங்க?
புது துணிங்கிறது ஒரு செலவு பண்ண வரைக்கும் தான்,
கோடி.
இதுவே கோடிதான்.
அப்புறம் பழசு. ஆனா பொம்பளை குமரிங்கிறது எது வரைக்கும்? ஒரு புள்ள பக்கம் வரைக்கும்.
ம்
ஒரு புள்ள பார்த்துட்டா கழட்டு மட்டும் மூலையில தெளிவேன்.
ம்
நான் எண்பது வயசுலயும் நரச்ச மேசையை முறுக்கி விட்டு மணவரில் மாப்பிள்ளையா உட்காருவேன்.
இருந்து என்ன புண்ணியம்?
அது அப்புறம் பார்க்கலாம் இருக்குதா இல்லையாங்கிறத. ஆனா மாப்பிள்ளையா உட்கார தகுதி எனக்கு இருக்குல்ல.
ம் என்னதான் இருந்தாலும் கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்றாலும் நம்ம தோற்றத்தை வெளியில காட்டிடும்.
அது காட்டுது, காட்டாம போகுது. உலக இயற்கை என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது?
ஒரு ஆம்பளை பையன் வீட்டை விட்டு வெளியே போறான்.
ஆ என்ன சொல்லுவாங்க?
பெத்தவன் என்ன சொல்லுவாங்க? தம்பிட்டே ஊரு கட்ட கிடக்கு, எவன் கூட சேராத கூட சேர்ந்து வம்பு தும்பு இழுத்துட்டு வந்துடாத, அதான் சொல்லுவான்.
ம் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டை விட்டு போகுது, என்ன சொல்லுவாங்க?
ம் என்ன சொல்லுவாங்க?
அரியே சிரிக்கு மேல நாடு கட்டு கிடக்கு, எங்கேயும் போய் எவன்ட்டையும் வாயில வயிற்றுல வாங்கிட்டு வந்துடாத.
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
பொம்பளை தான் வாயில வயிற்றுல வாங்கிட்டு வந்துடான்னு சொல்லுவானே தவிர ஆம்பளை சொல்ல மாட்டான்.
அப்படி மட்டும் சொல்ல மாட்டாங்க.
போற பத்திரமா போயிட்டு பத்திரமா வான்னு சொல்லுவாங்க. வாயில வாயில வாயின்ட்டெல்லாம் வரமாட்டேன்.
எத்தனை பத்திரம்
இப்ப எத்தனை பேருக்கு குழந்தை வளர்ந்துருக்குன்னு நீ என்ன பேசுற?
சொல்லுவாங்க. நீங்க நீ வாயிலே பேசாத நடப்பேனா.
அப்படிதான் பேசுவேன்.
வேலி மேல சேலை விழுந்தாலும் சேலை மேல வேலி விழுந்தாலும் கிளியறது சேலை.
எதுக்கா போய் முள்ளுல போய் உட்காருங்க?
நான் முள்ளு வேலி, நீ சேலை.
ஆ
என் மேல நீ விழுந்தாலும் உன் மேல நான் விழுந்தாலும் நீ தான் கிழிவே தவிர நான் கிழிய மாட்டேன். தெரிஞ்சுக்க. டேமேஜ் பொம்பளைக்கு தான்.
என்னத்துக்கு டேமேஜ் பொம்பளைக்கு?
இன்னும் உனக்கு உலக நடப்பு தெரியாம இருக்க.
இல்ல கேக்க. சரி ஒண்ணு வேணாம். ஆமா நான் நீ வேலையாவே இருந்துட்டு போ, நீ தனியா குப்பையில கடந்துட்டு போ, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. துணியா இருந்தாலும் நான் தனியா அப்படியே தூய வெள்ளையா தான் நான் இருப்பேன்.
ஒரு காத்து அடிச்சதுன்னா பறந்து வந்து வேலையில தான் கிடக்காது. தெரிஞ்சுக்க.
ம் நான் பேசுவேன், என்னால முடியும்.
வாய்களையும் பேசாத, மாட்டிக்கிருவேன்.
நான் மாட்டிக்க மாட்டேன்.
சின்ன பிள்ளையா இருக்க,
கைய ஒடிச்சு புரிவேன். சின்ன பிள்ளை பெரிய பிள்ளைன்னு போ.
ஏன் உன்னை தொடப்படாத?
ஆஹா
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்குன மேஜாம திறந்த உன்னேஜா அன்னைக்கு மூடு இருந்திருக்கு, இன்னைக்கு மூடு இல்லை.
யார போட்டு அமுக்குறேன்? என்னைய என்னைய எப்பயா போட்டு அமுக்குறேன்?
ஏய், அன்னைக்கு பேசாம படுத்திருந்தியா?
ஏன் இவரோட மாமியார்
அது என் மாமியா, அது அது நீ தான்.
எங்க அம்மாச்சி அது.
உம்மாச்சி அது அது என்னடி ஓன் வளர்த்திக்கிட்டா இருக்காது?
ஆ அத போட்டு என்னையா பண்ணிக்கிட்டு இருந்த?
லூசு, நீயா சொல்றது இல்லையா? உன் சால் எடுத்து பத்தி படுத்து கிடந்துச்சு, நீ தானாக்குன்னு நினைச்சு நான்
அந்த கிழவி உங்களே கேட்டுக்கிட்டு இருக்குன்னா
பத்தியா எப்படி செஞ்சிருக்கேன்னு வேற.
ஏ சித்தப்பா, அவர் கே அந்த கிழவி கேட்டுக்கிட்டு இருக்குல்ல, அந்த கிழவி திட்டிக்கிட்டு இருக்குந்தால.
ஏ ஒப்பனே சொல்றியா?
ஆமா யோ அது ஏ அந்த கிழவி உன்னை திட்டிக்கிட்டு இருக்கியா?
அப்புறம் நீ என்னவா அவங்க மாமியா அவன்கிட்ட சொல்லாம இருக்குமா? ஏன் திட்டது இன்னும் வரலைன்னா?
இன்னும் வரலன்னு திட்டல, எதுக்கு வந்துச்சு அது, ஏன் வந்துச்சு, என்ன பண்ணுச்சுன்னே தெரியலன்னு திட்டிக்கிட்டு இருக்கியா?
அது மூதையை உன்னைய மாதிரி தூங்குச்சுனாக்கா அப்புறம் அப்படித்தான் இருக்கேன்.
ஆமா, இல்லைன்னா நீங்க சாச்சிருப்பீங்க.
ஆமா, என்ன செஞ்சுச்சு என்ன செஞ்சு எப்ப பாரு இதே கேள்வி.
ஆமா.
எப்படித்தான் உழைக்கிறது ஒரு மனுஷன்?
ஏய் நீ உழைச்சேன்னு மட்டும் நீ சொல்லு, இல்ல கேக்குறேன்.
சரி, அனுசரிச்சு.
வா, அந்த கிளைய கூட்டிட்டு வந்து நிரூபிச்சு புரிய.
ஒரு பெண்ணுக்கு ஆண் தயவு தேவை, ஒரு ஆணுக்கு பெண் தயவு தேவை.
ம் ம் இல்ல வேணாம், நீங்க தனியா உற்பத்தி பண்ணிக்கிறீங்க.
உலக உற்பத்தி அதை வச்சுதான். நம்மளுடைய சேர்ந்து உலகத்தை உற்பத்தி பண்ணுவோம். தனியா உற்பத்தி பண்ண நானும் பைத்தியம் மாடி
ஆனா பொம்பளை உங்களுக்கு தேவையில்லை, நீங்க தனியாவே பண்ணிக்கிட்டு எதுவா இருந்தாலும்.
அப்படியெல்லாம் இல்லை.
ஆ என்ன ரெண்டு இருக்கு.
மைக் செட்ல கேளு, எர்த்து மெயின் ரெண்டு இருக்கு. ரெண்டும் ஜாயிண்ட் அடிச்சாதான் பல்ப் எரியும்.
ஆ
உன் குண்டு பல்போ என் டியூப் லைட்டோ ரெண்டு எரியணும்னா எர்த்து மெயின் அடிக்கணும்.
ஆ ஆ
அடிச்சாதான் எரியும், தனியா தான் எரியாது.
சரிங்க. அடிச்சா தானே எரியும்.
ம்,
இப்ப என்னமோ சு முள்ளு மேல வேலி, வேலி மேல சேலை நீங்களே, எனக்கு டேமேஜ் ஆயிருக்கிறதா?
டேமேஜ் உனக்கு தானா? ஏன்னா உனது குண்டு பல்பு, எனது டியூப் லைட்டு.
ஆ ஆ ஆ
வாட்ஸ் கூடாது. நம்மளுக்கு நாற்பது வாட்ஸ்ல பழைய எரியும். உனது மண்ணெண்ணெய் காட்டு எவ்வளோ பேர் எப்படி இருக்கணும், இது எப்படி இருக்கு பவரா?
ஆ ஓ ஆ
ஓ, குண்டு பல்பு பத்திரம். சரி சரி விடு.
ஆவுன்னா டியூப்லைட் எடுத்துனா மண்டைய பொழப்பாங்க பாத்துக்க.
தெரிஞ்சுக்க, மண்டை புழக்க உதவுதா இல்லையா? எவனா குண்டு பல்பு எடுத்து அடிச்சிருக்கானா?
ஏய் அதுவே வெடிச்சிரும். இன்னும் கொஞ்ச நேரம் முறைச்சிக்கிட்டு இருந்தா அதுவே வெடி.
சரி பரவாயில்ல. நீங்க என்ன பண்ண போற?
மாம்பழம் வியாபாரம் பார்க்கிறேன்.
மாம்பழமா?
ம்
எங்க டெல்மி குயிக் ஃபாஸ்ட்.
அப்பா மாம்பழத்தை சொல்லுவா, அப்பா மாம்பழத்தை சொல்லவா?
வியாபாரத்தை பாரு. ஆனா அவர் கேட்ட கொடுத்துறாத மாம்பழத்தை.
ஆமா,
ஆ சரி. செக்கச்ச வந்த பழம்
இது சத்திய வந்த பழம், இது தேனத்தை இனிக்கு பழம்.
எல்லாரும் வாங்கு பழம், இது கிழக்கிட்டு பிறந்த பழம்.
எத்தனை பேர்கிட்ட மாம்பழம் பாத்தியா, எத்தனை சக்குல பாத்தியா, கட்டி அடக்கம்மா
அம்மா.
இருக்கும் வீடு எங்கிட்ட இழுக்குது. மாம்பழம் விற்கிறேன்.
என்ன விற்கிறீங்க?
மாம்பழம்
கொஞ்சம் திரும்பி பாருங்க. என்ன மாம்பழம் அது?
மல்கோவா.
வாவ், நைஸ் மாம்பழம். ஓகே. மாதா ஊட்டாத சோத்த மாங்காய் ஊட்டும்னா. மாம்பழத்துல எத்தனை ஜாதி மாம்பழம் இருக்கு தெரியுமா? பல சாதி மாம்பழம் இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
மல்கோவா, புதாத்தாத், கல்லாமணி, பாலாமணி, நீலா, செந்தூரம், பங்கனப்பள்ளி. என்னம்மா தேடுற?
இல்ல நாங்க கிடந்துச்சு.
இந்தாம்மா இந்தாம்மா இது வேணுமா?
கோபப்படாத கோபப்படாத.
ஆ சொல்லுங்க.
சரி, இவ்வளவு மாம்பழம் இருக்கு.
ஆ மல்கோவா.
இதுல என்னது? வைட் சூப்பரா இருக்கு. மழை பழம் கலர் அல்லுதே கலரு. இந்த கலருக்கே சாப்பிடணும்னு ஆசையா இருக்குடா.
என்ன மாம்பழம் பேரை சொல்லலையா?
ஆ சொல்லிட்டேன்ல.
மாம்பழம் பேரை சொல்லலையா? சொல்லிட்டீங்களா?
ஆ
சரி சரி, மறுபடியும் சொல்லுங்க.
இல்ல என்னென்ன மாம்பழம்?
அது ஒரு தடவை தான் சொல்ல முடியும். மல்கோவா, புதாத்தாத், கல்லாமணி, பாலாமணி, பங்கனப்பள்ளி, செந்தூரம். ஓகே, ஒத்துக்கிறேன். இது நல்லா இருக்கு இந்த பழம்.
ஆணி அடிக்கலாம்னு பாக்குறேன்.
இந்த அணியை அடிச்சு விட்டீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவ நீ? சரி, இது என்ன விலை?
ஒரு மாம்பழம் ரெண்டாயிரம் ரூபா. ஒரு பிள்ளையும் வாங்க மாட்டேன்.
இவங்கிட்ட கொடுக்காத திங்க தெரியாத வகைன்னு சொல்லு.
யாருக்கு திங்க தெரியாது?
மாம்பழத்தை வாங்கி கீத்து போட்டு ஆளுக்கு ஒண்ணா வாங்கி சாப்பிட போறேன்.
நான் சொன்னேன்னா அறுப்பாங்க அறுப்பாங்க, கத்தியை வச்சு அறுத்தாங்கன்னா மாம்பழம் என்னத்துக்காக?
ஏன்
கத்தி படவே கூடாது, செப்டிக் ஆயிரும். நான் சொல்லி தரேன் எப்படி சாப்பிடணும்.
எப்படி சாப்பிடணும்?
முதல்ல மாம்பழத்தை கையில் எடுக்கணும். கையை பிடிச்சி உடைக்கக்கூடாது. அப்படி அப்படி லைட்டாக நசுக்கணும்.
நீங்க பாருங்க, அது மாம்பழத்தை எப்படி வெறி கொண்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்கு.
விடு, இன்னைக்காவது அவர் நான் செய்யறத அவர் செய்யறதா நினைச்சு பார்க்கட்டும்.
மாம்பழத்தை திங்கவும் முடியாது, முன்னாடி இருக்கிற ரெண்டு பல்லையும் வேற கழட்டி விட்டாங்க.
ஆட சப்பிக்கிட்டாவது கிடப்பாப்புல இல்லை. ஆமா, அப்படி லைட்டாக நசுக்கு நசுக்கணும், காயா பழமா. அப்புறம் உள்ளங்கையை வச்சு ஒரு அதை கதக்கணும். அப்படியே சக்க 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 சக்க. ஹலோ, மாம்பழத்தை காட்டுனா மாம்பழத்தை தூரம் காமிச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அந்த மரம் தூர் வரைக்கும் வலுவலுன்னு தாண்டா இருக்கு. வழுக்க வரமாட்டோம். சரி பரவாயில்ல, ஓகே. அப்படியே கசக்கி விட்டு நுனியில ஒரு சின்ன கடி கடிச்சிட்டு அப்படியே அமுக்கிக்கிட்டே உறிஞ்சணும். அந்த என்ன பரீரிக்காடிங்க உறிஞ்சறதுக்கு வாசிறான்னா நீ நல்லா இப்போ வந்துடும். எனக்கு அப்புறம் எதுக்கு கொடுத்துட்டு இருக்க? மாம்பழம் வைக்க உங்க அம்மா.
ஏன்னா அம்மா கூப்பிடுறியா?
ஆஹா,
அவங்க அம்மா பத்தி பேசினா எனக்கு பொருளாக ஒரு சொல்லிட்டேன்.
அனாவசியமா பேசையா.
ஆமாப்பா, ஓன் சம்சாரமா அது. அது எதுக்குடா நமக்கு ரொம்ப? எனக்கு மாமியா அது. இப்ப நான் அவங்க மாமியால கற்பழிச்சவங்க இருக்காங்க, அவன் என் மாமியால கற்பழிக்க பார்த்தேன். நான் விட மாட்டேன். மாம்பழம் வைக்க வந்து அம்மா உன் பழத்தை சும்மா, மாம்பழம் வைக்க வந்து அம்மா உன் பழத்தை பாரியா சும்மா.
இப்படி எவ்வாறு பைத்தியம் முடிச்சாலும் எத்தனை தரம் சொல்லியிருக்கேன். இடம் மாறுதா இல்லையா? கரெக்டா நிக்கிற பொசிஷன்ல. இப்படி தவ்வாதே தவ்வாதே ராக்கெட் இடம் மாறி புருட்டுன்னு அங்கிட்டு இறங்கி போக போகுது.
ஏன் வாயில நுழையவா ராணி?
தெரியாம பண்ணிட்டாங்க இனிமே.
அம்மா அம்மாவும் நானும் ஒரு நாள் வீட்டுல செஞ்சோம்ல, இப்ப நீ பாத்தியில்ல அந்த மாதிரி செய்.
ஏ அப்பா, நீ எப்பயா செஞ்ச?
ஒப்பே ஒப்பு நொப்பு செய்யலையா?
ஆமா, ஊர் உள்ள எங்க அம்மா செய்.
வா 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 வா.
என்ன அது செய்ய தெரியலையா?
அந்த ஆளுக்கு குத்தவே தெரியல, இவ்வளவு பில்டப்.
அட என்னைக்காவது ஒரு நாள் அந்த மாதிரி சொல்லிப்பா அவரும் சார் சொன்னேன்.
ஏ என்னைக்காவது ஒரு நாளைக்குன்னா சரி போதும்.
ராணி ராணி,
ம் ஓ
நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஓப்பனா சொல்லணும்.
என்னம்மா சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
ஓப்பனா பேசலாம்னு நினைக்கிறேன்.
நீங்க பேசுங்க, எது வேணா பேசுங்க, எனக்கு நேரம் இல்ல, எனக்கு வேலை இருக்கு.
என்ன பண்ண, என்ன இப்படி புடுங்க போறீங்க நீங்க?
ஏங்க ஒரு பொம்பளை பிள்ளைய வெக்கப்படாம பேசாம நீங்க ஏன் வெக்கப்பட்டு கேட்கறீங்க?
அவ உதுத்த சிரிக்கி பேசாம இருக்கும்.
ஆ அப்புறம் பாருங்க. யோ, யார பத்தி என்ன வார்த்தை கேக்குற? உன்னை எனக்கு பிடிக்கல.
அப்படி சொல்லாதீங்க, ப்ளீஸ் வாங்க. நினைக்காதீங்க, உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சு அண்ணன்.
என்னைய பார்த்து டேமேஜ் ஆச்சா? உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல.
நினைக்காதீங்க, கொஞ்சம் டன் ஸ்லிப் ஆயிடுச்சு. வாங்க, மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்க வந்தேன்.
டேமேஜ் ஆனா தானங்க மேரேஜே ஆகும்.
ஆ அப்படியா?
நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், நான் ஏன் அப்படி பேசுற நீன்னு?
உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
எனக்கு வேலை இருக்கு, படக்குன்னு சொல்லுங்க. ஆ பிடிச்சிருக்கு, சரி ஓகே.
ஏண்டி ஏண்டி லவ்வை சொல்லும் போது இப்படி அது ஒரு ஃபீலிங் வேணாமா? ஆ வேலாச்சு, எனக்கு ஒரு காக்கிலோ கத்திரிக்காய் போடணும் மாதிரி.
லவ்.
நாய் உழைச்சா இந்தாரு, இன்னைக்கு நேரம் ஆச்சு வேலை இருக்குன்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு நாளைக்கு ஃபர்ஸ்ட் நைட்லயும் சொல்லக்கூடாது.
என்னன்னு?
நேரம் ஆச்சு சீக்கிரம் செய்யுங்க நான் போகணும்னு சொல்லக்கூடாது. அப்புறம் எனக்கு மூட் அவுட் ஆயிரும்.
ஏன் அவங்களால செய்ய முடியாதா?
ஏய் அதை சொல்லல, கேட்கிற ஒரு கேள்வி. உன்னை நான் எப்படி மனசு நினைச்சிருக்கு தெரியுமா?
செய்ய தெரியாத நாயாது.
விளக்கம் புரிஞ்சுக்கோங்க. பாரு, வாய்ப்பு கொடுத்து பாரு தெரியும்.
ஆ இல்ல
கத்தலைன்னா காசு வேணாம்.
என்னது? அப்ப காசுக்கு தான் நீங்க செய்வீங்களா?
கத்தலைன்னா காசு வேணாம்.